02/08/2017 ஆடி மாதம் 17ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். மாலை 5:48 வரை. இன்றைய திதி தசமி திதி. மாலை 4:26 வரை. பின்பு ஏகாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி பரணி. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான் திருசுவாமி கோயிலில் சகஸ்ர கலசாபிஷேகம் அற்புத நாள். இன்றைய தினத்துல நம்ம தசமி எந்த காரியத்தை நினைச்சாலும் அந்த காரியம் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய அற்புதமான தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தசமி ஏகாதசி கலந்த நாள் என்று பார்த்துட்டோம்னா எந்தெந்த விசேஷ காரியங்கள்லாம் தடை விட்டுறதோ அதெல்லாம் நல்லபடியா சீராக நடக்கிறதுக்குண்டான தினம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் நிறைய குழப்பம் இருக்கிறவா தான் இன்னைக்கு உலகத்துல நிறைய இருந்துட்டு இருக்கா. குழப்பம்னா நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டது, இந்த கெட்டது செஞ்சுட்டோம்னா திருப்பி அது கெட்ட பலன்கள் கொடுக்குது, நல்லது செஞ்சோம்னா நல்ல பலன்கள் கொடுக்கறது. இந்த நல்லது செஞ்சாலும் பார்த்துட்டோம்னா எனக்கு இன்னும் வேணும், இன்னும் அதிகமா வேணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் ஜாஸ்தியா மனுஷனுக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவாளுக்கு அவசியம் சரி, அதி அவசியம் சரி, அனாவசியமான பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் தடங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக அதி அவசியமான பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது இன்றைய தினம் நிச்சயமாக வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினாதிபதி தினத்துக்குண்டான தெய்வ ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணுங்கோ. நாராயணாய நம, நாராயணாய நம, நாராயணாய நம, நாராயண நம. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு சுவாமியை பிரார்த்தனை பண்றது உன்னதமான பலன்களை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும்.